ஈழத்தமிழ் மக்களின் தேசிய நினைவு நாளாகவும் இதயங்களில் நிலையாக வீற்றிருக்கும் மாவீரர்களை வணங்கி மனதில் நிறுத்தும் நவம்பர் இருபத்தி ஏழாம் வணக்க நிகழ்வுகளை உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்களோடு இணைந்து ஜிடிவியும் நினைவு கூற இருக்கிறது. தமிழ் ஈழத்துக்காக தம் இன்னுயிரை ஈந்த எம் இதய தெய்வங்களை மனதில் நிறுத்தும் நாள் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியாகும்.
விழியூறி நதியாகி விழுந்தோடும் எம்மில் அவர் விடுகின்ற உயிர் மூச்சு விழுமெங்கள் மண்ணில். விழியூறி நதியாகி விழுந்தோடும் எம்மில் அவர் விடுகின்ற உயிர் மூச்சு விழுமெங்கள் மண்ணில். அம்மா அம்மாவென்று குரல் கேட்கும், அது கேட்கும் திசை மீது விழி பார்க்கும். பெற்றவள் அறியாளா பிள்ளையின் குரலை, போயவள் தொடுவாளே பூக்களின் விரலை. பெற்றவள் அறியாளா பிள்ளையின் குரலை, போயவள் தொடுவாளே பூக்களின் விரலை. விழியூறி நதியாகி விழுந்தோடும் எம்மில் அவர் விடுகின்ற உயிர் மூச்சு எங்கள் மண்ணில்.
ஜிடிவியின் அன்புறவுகளே, எமது தாய் திருநாட்டின் விடுதலைக்காக வித்தாகி வாழ்கின்ற மாவீரருக்குரிய புனித தினமான நவம்பர் இருபத்தி ஏழாம் திகதி அண்மித்து வருகின்ற இவ்வேளையில் மாவீரர் மாண்பு குறித்த உங்களின் படைப்புகளை g.tv கோரி நிற்கிறது. அடர்ந்த இருட்டை கடந்து முடிக்க படர்ந்தெழுந்த பாதச் சுவடுகளின் பரிணாமத்தை g.tv நேர்களின் பங்களிப்பின் ஊடாக காண விளைகிறோம்.
கண்களிலே ஒளி கொண்டு கல்லறை திறக்கும் கார்த்திகை மாதத்திலே கருவறை
வெடித்துச் சிதறி அவர் முடித்த கதைகளை நிறுத்திச் சுமக்கின்ற உங்கள் உள்ளத்து உருக்கத்தை எழுத்தில் தாருங்கள். பிறக்கும் தலைமுறை சிறக்க விரும்பி ஆறடி ஆழத்தில் ஆறி இருப்பவரின் விண்ணுயர்ந்த புகழை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஒரு கணம் குழிக்குள்ளே உடல்களும் அசையும், உறவுகள் மொழி கேட்டு முகங்களும் மலரும். பெருமையில் மாவீரம் புன்னகை விரிக்கும், போயதை காண்போரின் நெஞ்சினை உருக்கும். நாளை தமிழீழ தேசம் நாமதென்று கூறி களமாடினார்கள். இவர் மூடும் குழிக்குள்ளே தேசப்படம் ஒன்றை கீறி உயிர் வாழ்கிறார்கள்.
எதிர்கால சந்ததியின் சுதந்திர வாழ்வுக்காக தன்னுயிர் இந்த ஈக தீபங்களின் நினைவு சுமந்த ஆக்கங்களை இனி உறவுகளிடமிருந்து எழுத்து வடிவிலும் காணொலி வடிவிலும் g.tv எதிர்பார்க்கிறது. உங்கள் ஆக்கங்களை இதுவரை நவம்பர் பத்தாம் தேதிக்கு முன்னதாக நமக்கு கிடைக்குமாறு அனுப்பி வைக்கவும்.